என் அன்பு பிள்ளையே, புதிதாக வீட்டுக்கு வரும்போது வெள்ளை அடித்து அதிலுள்ள குப்பைகளை பெருக்கி கழுவி கோலம் போட்டு சுத்தமாக்கிய பிறகுதானே உள்ளே வந்து வாழ்க்கையை நடத்துகின்றார். அப்படித்தான் குழந்தையே, உனது பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும்போது, தீர்வு காண நான் உன்னிடம் செயல்படும் போது உன்னை சுத்தமாக்குகின்றேன். இப்போது நீ கர்ம வினை என்ற குப்பைகளாலும் மாயை என்கின்ற அழுக்குகளாலும் முற்றிலும் மாசுபட்டிருக்கின்றா. உலக பந்தம் என்ற கட்டில் சிக்கிக் கொண்டு கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை என்று பேதலித்து வருகின்றா. அவற்றையெல்லாம் நான் மெதுவாக சுத்தம் செய்யும் போது உனக்கு சோதனை அதிகமாவது போல தெரியும். சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே, கலங்காதே. உன் தந்தை உன் கூடவே இருக்கின்றேன். தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல இறைவனான நானும் நான் நேசிக்கின்றவர்களை கடிந்து கொண்டு நடத்துகின்றேன். இதை புரிந்து கொண்டு நடக்கும்போது நான் உன்னை என் பொறுப்பில் எடுத்துக்கொள்வேன். எதற்கும் நீ பயப்படாதிருப்பாய். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். உன் பாதைகளை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன் தங்கமே, கலங்காதே. உன்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நீ மகாராணியாய் வாழ்வாய். கலங்காதே. என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் பிள்ளைகளின் மீது எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். தேடும் போதெல்லாம் நாம் கிடைக்கிறோம் என்பதால் ஏனோ நம்மை அடிக்கடி தொலைக்கிறார்கள். அவரவர் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் மாறும் மனம். அதை எண்ணி நீ உன் வாழ்வை தொலைத்து விடாதே. நீ சோகமாக இருக்கும்போது, சிரமங்களை சந்திக்கும் போது நீ எப்போதும் என்னிடம் கேட்கின்றா, saiappa, உங்களுக்கு நமது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் தெரியும். ஆனால் எனக்கு கெட்ட விஷயங்கள் நடக்கும்போது அதை ஏன் நீங்கள் தடுக்கவில்லை என்று நீ என்னை நினைத்து வருத்தப்படுகின்றாய். குழந்தையே, குழந்தை நடக்க தொடங்கும் போது தாய் பயந்து கொண்டிருந்தால் குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளாது. எனவே குழந்தை நடக்க துவங்கும் போது ஒவ்வொரு முறையும் தாய் எப்போதும் தனது குழந்தையை பார்த்து குழந்தையை விழாமல் பாதுகாக்கின்றார். அதேபோல் நான் உன்னை எப்போதும் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். நீ சிரமங்களை எதிர்கொள்ளும் போது அவற்றை கடக்க உதவும் வாழ்க்கை பாடங்களை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். நான் எப்பொழுதும் உன்னை பாதுகாத்துக் கொண்டு வருகின்றேன் தங்கமே. அதனால்தான் ஒவ்வொரு கடினமான சூழ்நிலையிலும் நீ பாதுகாப்பாக இருக்கின்றாய். நீ என் மீது நம்பிக்கை வைத்து என்னை கோஷமிடும் போது நீ ஒருபோதும் வலியை உணரமாட்டாய்.
சிலர் தேவையில்லாமல் எதிர்மறையாக சிந்தித்து சிறு வலிகளையே பிரச்சனையாக மாற்றுகிறார்கள். என் மீது அதீத நம்பிக்கை கொண்ட வலிமையானவர்கள் எப்போதும் என் நாமத்தை உச்சரிப்பதால் அவர்களின் வலிகள் எளிதில் குறைந்து தங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு வெற்றி பெறுவார்கள். எனவே உன் தவறுகளில் இருந்து கற்றுக்கொள், அவற்றை மீண்டும் செய்யாதே. இதை நினைவில் வைத்துக்கொள். நான் உன் உண்மையான தாய். நான் எப்போதும் உன்னை பாதுகாத்துக் கொண்டு உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன் குழந்தையே. எதற்குமே கலங்காதே. இன்றே அனைத்தும் நடந்துவிட வேண்டும் என எதிர்பார்க்காதே. இன்றில் இருந்து நீ நினைத்த காரியத்தை என்னை மனதில் வைத்து துவங்கு. என்று விதைத்தால்தான் நாளை முளைக்கும். பொறுமைக்குள் யாமிருக்க பயம் ஏன் தங்கமே? வெற்றிக்கான திறவுகோல் தடைகளில் அல்ல, இலக்குகளில் கவனம் செலுத்துவதாகும். தொடங்கும் முன்பே இது எனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கப் போகின்றது என்று சொல்லாதே. எதையும் சமாளிக்கும் ஆற்றலுடன் தான் நீ படைக்கப்பட்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. ஒளியாக நான் இருப்பதால் இருளை பற்றிய கவலை உனக்கு தேவையில்லை தங்கமே. இப்படி இருப்பதெல்லாம் இப்படியே இருக்கப் போவதில்லை. சுகமாயினும் சரி, சோகமாயினும் சரி. ஆகவே வாழ்க்கையை அப்படியே ஏற்று பிறருக்கு உதவி செய். பலூன்களைப் போலத்தான் சில பிரச்சனைகளும் ஊதினால் உடையும் என தெரிந்த பின் ஊதி உடைப்பதை விட பாதியில் பறக்க விடுவதே மிகவும் சிறந்தது. உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம். நீ இந்த பரபரப்பு வாழ்க்கை சூழலில் உன் மனமானது நிதானத்துடன் ஒரு செயலை செய்ய விரும்பாது. பதற்றத்துடன் நீ பணிபுரியும் போது அமைதி சூழல் நிலைவர இயலாது. நீ என்னை நினைத்து செயல்படு. அமைதி கொண்டு செயலாற்றி விடுவா. இறைவன் உன்னிடம் குடிபுகுந்து விடுவான். வீண் சந்தேகம் எதற்கு தங்கமே? நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காக இந்த வீண் குழப்பம் உன் மனதில்? இந்த துவாரகாமாயியில் அமர்ந்து கொண்டு நான் பொய் சொல்ல மாட்டேன் தங்கமே. அதனால் நீ அமைதியாக அமர்ந்து Sai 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 என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. உனக்கு அனைத்தும் நன்றாகவே நடக்கும். நீ ஒவ்வொரு தடவையும் தோற்கும் போது நாம் இன்னும் பெரிய செயல்களில் வெற்றி பெறப் போகின்றோம் என்பதை மனதில் வைத்துக்கொள். நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்தும் கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடிக்கின்றாய். மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நடுங்காதே தங்கமே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ சிரிப்பது எனக்கு தெரியும். உன் கண்ணீரை என்னால் மட்டும் பார்க்க முடியும். கடைசியில் எல்லாம் சரியாகும். கலங்காதே. உன் மனதில் நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கு பிடித்த ஒன்று உன் கையை விட்டு தவறிக்கொண்டே இருக்கின்றது என வருந்தாதே. அது உன் கையில் வந்து சேர இது சரியான நேரமில்லை என்பதை புரிந்து கொள்.
உன் வாழ்க்கையில் மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கப்பட்டுவிட்டன. நீயும் உன்னை தயார்படுத்திக்கொள். உன் புதிய வாழ்வை இன்பமயமாக வாழப் போகின்றாய். உன் பிறப்பிற்கான அர்த்தத்தை நீ உணரும் தருணம் இது. தயங்காதே. உனக்கான நல்வழியை நான் உனக்கு உணர்த்திவிட்டேன். எந்த தயக்கமும் இன்றி தொடங்கு. நான் உனக்குள்ளே உள்ளிருந்து உன்னை வழிநடத்தி செல்வேன். எதற்காகவும் அவசரப்படாதே. என் எல்லையில் வந்து என்னை சந்திக்க நான் உனக்கு கொடுத்த முதல் வாய்ப்பைப் போல் அடுத்தடுத்த வாய்ப்புகளை கொடுப்பேன் என்று உறுதி செய்கின்றேன். உன் பக்திக்கு நான் தரும் பரிசு உன் வாழ்க்கையை உயர்த்துவது. கற்சிலை என நினைத்தாய், கடவுளாய் நின்றேன். கடவுள் என வணங்கினாய், சக மனிதனாய் காட்சியளித்தேன். மனிதன் என நினைத்தாய், புன்னகையோடு தாயாகவும் தந்தையாகவும் உன்னை அரவணைத்து காத்தேன். உனது நல்ல எண்ணங்களாலும் செயல்களாலும் என்னை உன்னிடம் இழுத்து விட்டாய். இனி உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. உன்னுடன் இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிவேன். உன்னை ஆட்டுவிப்பவன் நானே. எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே. உலகத்தின் ஆதாரமே நான் தான் குழந்தையே. என்னை மனதார எவன் ஒருவன் நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் துன்பம் நேராது. இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதற்காக மட்டுமே. நான் உனக்காக தயார் செய்து கொண்டிருக்கும் வாழ்க்கை நீ கனவில் கூட எதிர்பார்க்காத வாழ்க்கை. பயப்படாமல் வாழ்க்கையை கடந்து செல். நானாக தரும் வரையில் பொறுமையாக இரு. உன்னை விட்டு போன எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. வர தாமதமாகும் விஷயத்திற்காக அவசரப்படாதே. பதற்றத்தை விட்டுவிடு. அனைத்தையும் நான் அறிந்தவன். தக்க சமயத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்து விட்டது. இழந்தவை அனைத்தும் இரட்டிப்பாக உன்னை வந்தடையும். விரும்பிய வாழ்க்கை அமையும். பொருளாதாரம் மேம்படும். தொற்று நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. மற்றவர்கள் உன்னை எத்தனை வழியில் வசைப்பாடினாலும் கண்டனம் செய்தாலும் நீ எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படும்படியாகவோ பேசாதே. அதை பொறுமையுடன் சகித்துக்கொள். அதனால் உனக்கு அபாரமான சுகம் கிடைக்கும். உன் கர்மாவை அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். உனக்கான அனைத்தையும் நான் வழங்கப் போகின்றேன். உன் கவலைகளும் கஷ்டங்களும் இனி மறைந்துவிடும். உன் வீட்டில் நான் வந்து தங்கியிருக்கப் போகின்றேன். தேடப்படாத இடத்தில், தேவைப்படாத இடத்தில் தேங்கி நிற்காதே. உன் மதிப்பு குறைந்துவிடும். நீ தருவது சிறிதே ஆகினும் அதை அன்பாக கொடு. ஆயுள் முழுவதும் பெறுபவர் மறவாது இருப்பர். பிறரிடம் நீ கற்றுக்கொண்டதையும் பெற்றுக்கொண்டதையும் என்றைக்கும் மறக்காதே குழந்தையே. மனிதனை நம்பி கெட்டவர்கள் உண்டு. ஆனால் கடவுளை நம்பி கெட்டவர்கள் இங்கு யாரும் இல்லை.
கஷ்டமோ நஷ்டமோ கடனோ என்னிடம் மனம் விட்டு கேள். வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். தவறை மறந்து விடலாம், ஏனென்றால் அது தெரியாமல் செய்வது. துரோகத்தை மன்னிக்கவே கூடாது, ஏனென்றால் அது திட்டம் போட்டு செய்வது. பிறருடைய குற்றம் காண்பதிலும் பிறரை குறை சொல்வதிலும் நேரத்தை செலவிடாதீர்கள். புதியதொரு வாழ்க்கையை நீ வாழப் போகின்றா. உனக்காகவே நான் உருவாக்கியுள்ளேன். அதில் உன்னை வழிநடத்தி செல்பவனும் நானே. தடை ஏதும் இல்லை. இனி தயங்காமல் முன்னேறு. மனமுருகி வேண்டுவோரின் வேண்டுதல் என்றும் வீணாவதில்லை குழந்தையே. உன் கண்ணீருக்கு காரணமானவர்களை மன்னித்துவிடு. எதிர்காலம் ஒன்று இருக்கின்றது. அன்று அவர்கள் கண்ணீர் சிந்துவார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் உன் கண்முன்னே இது நிச்சயம் நிகழும். நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள். மிதித்தவனிடம் சொல், படைத்தவனின் துணை மட்டும் போதும் மீண்டும் முளைத்து வர என்று. உண்மையான உறவுக்கு விட்டு கொடு, ஏனெனில் அது பாசம். உறவென்னும் பெயரில் உன்னை உபயோகப்படுத்திக் கொண்டிருப்பவர்களை விட்டுவிடு, ஏனெனில் அது வேஷம். இந்த உலகத்தில் எந்த உறவும் கடைசி வரை நம்முடன் வருவதில்லை. எதுவுமே நிரந்தரமில்லை தங்கமே. எதையும் அதிகமாக நேசித்து ஏமாற்றமடையாதே. கடவுள் மட்டுமே நிரந்தரம் என்பதை மனதில் வை. கடவுளை பார்த்ததில்லை என்று ஒருபோதும் சொல்லாதே. உன் கஷ்டத்தில் உதவும் அனைவருமே கடவுள்தான். செய்யும் உதவியை சொல்லிக் காட்டாதே. சொல்லிக் காட்டும் வழக்கம் இருந்தால் உதவியே செய்யாதே. பிடித்ததெல்லாம் கிடைப்பதில்லை, கிடைப்பதெல்லாம் நிலைப்பதில்லை, நிலைப்பதெல்லாம் மகிழ்ச்சியை தருவதும் இல்லை. ஆனாலும் வாழ்க்கையை வாழ்ந்துத்தான் ஆக வேண்டும். உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களுடன் பழகு. அவர்கள்தான் நீ விழும் போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேற்றி செல்வார்கள். கஷ்டங்களை தாங்கும் இதயம் காயங்களை தாங்காது. வலிகளை தாங்கும் இதயம் கடுமையான வார்த்தைகளை தாங்காது. ஏமாற்றத்தை தாங்கும் இதயம் துரோகத்தை ஒருபோதும் தாங்காது. இங்கு வாழ்ந்து ஜெயித்தவர்களை விட வாழ்ந்து கெட்டவர்களே அதிகம். காரணம், சில பொய்யான முகங்களை உண்மையான முகம் என்று நம்பியது தான். புன்னகையோடு நிறுத்திக்கொள். எவரையும் புரிந்து கொள்ள ஆசைப்பட்டால் புதைந்துவிடும் உன் நிம்மதி. கொஞ்சம் நீ உதாசீனப்படுத்தினாலும் உன்னுடையது எதுவும் உன்னிடம் இருக்க விரும்பாது. பல நாள் கழித்து தேடினாலும் பழையது போல் திரும்பாது. நாம் ஒருவருடன் எவ்வளவுதான் நெருக்கமாக இருந்தாலும் நாம் வேறொருவர்தான் என்று காட்டி விடுகின்றனர் சில நேரங்களில். நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம் தங்கமே, அதில் தவறில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை திரும்பக்கூட பார்க்கக்கூடாது. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. என்று இருக்கும் இன்பமும் துன்பமும் நிரந்தரம் இல்லை. ஆனால் நாம் செய்யும் நன்மையும் தீமையும் நிரந்தரமானது.
என்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் அதற்கான பலன் கிடைக்கும். விதி என்று நீ எதையும் விட்டுவிடாதே. இறைவனிடம் தொடர்ந்து வேண்டு. விதிவிலக்கென்று ஒன்றுள்ளது. இறைவன் திருவடிப்பட்டு நம் தலையெழுத்து மாறும். நீ விரும்பாத துன்பமே உனக்கு வரும்போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராதா? நல்லதே நினை, நல்லது மட்டுமே நடக்கும். யாரிடமிருந்தெல்லாம் நீ விலகி இருக்க வேண்டும். ஏமாற்றுபவர், மதிக்காதவர், தேவைக்கு மட்டும் பயன்படுத்துபவர், அவதூறாக விமர்சனம் செய்பவர், நம்பிக்கை துரோகம் செய்பவர், இவர்களிடமிருந்து நீ சற்றே விலகி இரு தங்கமே. அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வலிகளால் உணர்த்தும். உணரும் வரை உண்மை கூட பொய்த்தான். புரியும் வரை வாழ்க்கை கூட புதிர்தான். மண்ணில் வாழ்வதற்குத்தான் பணம் வேண்டும். மற்றவர்கள் மனதில் வாழ்வதற்கு நல்ல குணம் இருந்தாலே போதும். செய்யும் குற்றத்திற்கு அவ்வப்போதே தண்டனை கிடைக்கவில்லை என்றால் தண்டனை கடுமையாகிக் கொண்டிருக்கின்றது என அர்த்தம். அன்பு குழந்தையே, உன் மனதை குளிர வைக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன்னிடம் மிக விரைவில் வர காத்து கொண்டிருக்கின்றது. இந்நாள் உனக்கு நல்ல நாளின் துவக்கம். இது உன் பக்திக்குண்டான பரிசு. சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே. புதிய குறிக்கோள்களை அமைத்துக் கொள்ளவும் புதிய கனவுகளை காணவும் வயது எப்போதும் தடையில்லை குழந்தையே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருப்பேன். மனிதனின் மனதை புண்படுத்தும் சக்தி சில வார்த்தைகளுக்கு மட்டுமல்ல, சில மௌனங்களுக்கும் உண்டு. முடியாது என்பதை பிறகு சிந்தி, எப்படி முடிப்பது என்பதை முதலில் சிந்தி. உனக்கான வெற்றி நிச்சயம். வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம். ஆனால் அவைதான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். பயம் கொள்ளாதே. நினைவில் கொள், என்னை மீறி உன்னை எதுவும் நெருங்காது. உனக்கு நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க இயலாது. நீயே தடுத்தாலும் உனக்கானதை உன்னிடம் உரிய காலத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உழைப்பு இல்லாத லட்சியமும் வீண், லட்சியம் இல்லாத உழைப்பும் வீண். இரண்டும் சேர்ந்ததே வெற்றியின் பாதை. உனக்கு கிடைத்த வாழ்க்கை மிகவும் அற்புதமானது குழந்தையே. அற்ப காரணங்களுக்காக அதை வீணாக்காதே. கடினமான இலக்கை நோக்கி முன்னேறி செல்லும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றாய் என்று நீயே திரும்பிப்பார். நீ எப்பொழுதும் வலிமையாக இருக்க வேண்டும். என்னை நினைவில் வைத்து முன்னேறி செல். துணையாக நான் இருக்கின்றேன். இன்பமும் துன்பமும் எல்லாம் எனது கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்த நான் அதற்கான தீர்வையும் கொடுப்பேன். தன்னம்பிக்கையை ஒருபோதும் சிதறவிடாமல் மன வலிமையோடு எதிர்கொள். துன்பங்கள் கரைந்து ஒளிமயமான எதிர்காலம் பிறக்க வீடெங்கும் ஒளிவூட்ட கொண்டாட தயாராக இரு.
உன் வாழ்க்கையும் உன் குடும்பமும் செழிப்பாக இருக்க நான் எப்போதும் உன்னுடனே இருப்பேன். நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்தும் கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடிக்கின்றா. மாற்றங்கள் நடக்கப் போகின்றது தங்கமே. கலங்காதே. மாறுவது மனிதர்களின் இயல்பு. அதை புரிந்து கொள்ளாமல் இருப்பது நம் தவறு. மனதால் நொந்து போவதை விட இனியாவது உன்னை காத்துக் கொள்வது உனக்கு நல்லது. எண்ணத்திலும் செயலிலும் என்னை நினைவில் வைத்து நற்காரியங்களை துவங்கு. உன் முயற்சிக்கான நற்பலனை நான் பெற்றுத் தருவேன். என் பார்வை உன் மீது விழுந்து விட்டது. இனி உனக்கு நல்ல எதிர்காலம் உண்டு குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.